அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று அறுபத்தி எட்டு ஸ்ரீ ஏழ்நூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவத கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவக் கஷ் பவிஷியலீ மக அமருகேந்திரீங்க பரமஜேவ நம ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவக் கட்சியகால அமருகேந்திரீங்க பரமஜேவாய நம ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கட்சியகால அமருக்கேந்திரீங்க பரமஜனேவாய நம ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கட்சியகால அமருக்கேந்திரங்க பரமஜனேவாய நம ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ഐരവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീമൃകേന്ദ്രതീർത്ത പരമജനദേവായ നമീം ദാദഗീരിഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീമൃക്കേന്ദ്രതീർത്തരപരമജനദേീം ദാദഗീരിഷണ്ഡ പൂർവവിജയമേരു ஐராவதட்சியலமேந்திரீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ்யகால ஸ்ரீமஹ அமருக்கேந்திரீங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாண்ட பூர்வவிஜய ஹைராவதேத் பஷியகாலைமூகேந்திரீங்க பரமஜனேவாய நமோ நமக